தமிழ்நாட்டிற்கு வரும் பல்வேறு ரயில்கள் சேலத்திலிருந்து ஈரோடு சென்று என்ஜின் திருப்பப்பட்டு மீண்டும் கரூர் வழியாக பிற பகுதிகளுக்கு இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில்களை நாமக்கல் வழியாக நேர் வழியில் இயக்க வேண்டும் என்று பல்வேறு பகுதி மக்களும் கோரிக்கைகளை முன்வைத்துட்டு வராங்க. இது தொடர்பான செய்தியும் செய்தித்தாள்களில் வெளியாகி இருக்கிறது. சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மே இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சேலத்திலிருந்து ராசிபுரம், நாமக்கல், மோகனூர் வழியாக கரூர் வரை புதிய ரயில் பாதையானது திறக்கப்படுகிறது பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக. அதன் பிறகு இந்த வழித்தடத்தில் சேலத்திலிருந்து கரூருக்கு டெமு ரயில்கள் இயக்கப்பட்டு வந்தது. பின்னர் சென்னையிலிருந்து பழனிக்கு அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுல ஒரு விரைவு ரயிலானது சென்னையை இணைக்கும் வகையில நாமக்கல் வழித்தடத்தில் இயக்கப்படுது பழனிக்கு. இப்ப பாலக்காடுக்கு போயிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுல பெங்களூரிலிருந்து நாகர்கோவிலுக்கு நாமக்கல் வழியாக ரயில் சேவை துவங்கப்படுகிறது. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ரீசெண்டா மூன்று பயணிகள் ரயில்கள் இணைக்கப்பட்டு சேலம் மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ரயிலாக மாற்றப்பட்டு தற்போது இந்த வழித்தடத்தில் இந்த ரயில்கள் எல்லாமே தினசரி கேட்டகிரியில வந்து ரன் ஆயிட்டு இருக்குது. இந்த சேலம் கரூர் டெமு ரயிலை தவிர. இது தவிர ஸ்ரீ கங்கா நகர் ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ், அதே போலவே நாகர்கோவில் சென்னை சென்ட்ரல், காச்சிகுடா வீக்லி, அதே போலவே வாரத்தில் நான்கு நாட்களுக்கு செல்லும் மும்பை ரயில், இது போன்ற பல்வேறு ரயில்கள் இந்த நாமக்கல் வழியாக இயக்கப்படுகிறது. சென்னை சென்ட்ரல் இருந்து போடி நாயக்கனூருக்கு இயக்கப்படும் ரயில் இந்த நாமக்கல் ரயில் நிலையத்தில் நிற்காமல் இந்த வழித்தடத்தில் இயக்கப்பட்டு வருகிறது. ஆனாலும் எதற்காக ஈரோடு வழியாக செல்லும் சில ரயில்களை இந்த வழித்தடத்தில் மாற்ற கோரிக்கையை வைக்கிறார்கள் என்றால், சேலத்திலிருந்து கரூருக்கு நாமக்கல் வழியாக வந்தால் வெறும் எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தான். அதே சேலத்திலிருந்து ஈரோடு வழியாக கரூருக்கு வர வேண்டும் என்றால் நூற்றி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் பயணம் செய்ய வேண்டும். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் தூரம் அதிகம் பயணம் செய்துதான் இந்த ரயில் வர வேண்டும். மேலும் இந்த ரயிலுக்கு ஒரு மேஜர் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு ஜங்ஷனில் லோகோ ரிவர்சல், அதாவது இன்ஜினை கலட்டி மாற்றணும், இல்லைன்னா வேற இன்ஜினை மாற்றி தான் இந்த ட்ரெயின்ஸ் வந்து ஆப்ரேட் பண்ணணும். இப்போ வரைக்குமே அப்படி தான் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கரூர்லேருந்து சில ரயில்கள் எல்லாமே திருச்சி போய் அகைன் திண்டுக்கல் வரும். அதாவது கத்ரா திருநெல்வேலி, நாகர்கோவில் காச்சிகுடா, சென்னை சென்ட்ரல் நாகர்கோவில், இப்போ வரப்போகிற மானாமதுரை மைசூர், இது போன்ற ரயில்கள். அதுக்கு வந்து இந்த loco change or loco reversal இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸ்ட்ரைட்டாக அது போகிற ரூட்டில் அகைன் அப்படியே போயிட்டே தான் இருக்கும். பட் இங்கே மேஜர் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லோக்கோ ரிவர்சல் எடுக்க வேண்டிய ஒரு பிரச்சனை இருக்குது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் இந்த ரயில் பாதை போடப்பட்ட முக்கியமான காரணமே சரக்கு ரயில்களை எளிதாக கையாண்டு சேலம் வழியாக கொண்டு செல்வதற்காக தான் ரயில் பாதை வந்து அமைத்திருக்கிறாங்க. அதன் மூலமாக தற்போது இந்த வழித்தடத்தில் அதிகமான சரக்கு ரயில்கள் சென்று வருகிறது. அதே போல சேலத்திலிருந்து ஈரோடு வரை இரட்டை ரயில் பாதை இருக்கிறது. அதனால் எந்த ரயில்களுக்காகவும் காத்திருக்க தேவையில்லை. ஈரோடுல லோக்கோ ரிவர்சல் எடுத்துட்டு கரூருக்கு வர வேண்டும்.
இப்போ சேலத்திலிருந்து ஈரோடு வழியாக கரூருக்கு எந்தெந்த ரயில்கள் இயங்கி வருதுன்னு நம்ம பார்க்கலாம். மைசூர் மயிலாடுதுறை, மைசூர் தூத்துக்குடி, மதுரை காச்சிகுடா, கத்ரா திருநெல்வேலி, சண்டிகர் மதுரை, தூத்துக்குடி ஓக்கா, வாஸ்கோடகாமா வேளாங்கண்ணி இது போன்ற பல்வேறு ரயில்கள் இப்போ இந்த ஈரோடு வழியாக ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு குறிப்பிட்ட வருடத்துல தான் நாகர்கோவிலிருந்து மும்பை சிஎஸ்எம்டிக்கு போயிட்டு இருந்த வாரம் நான்கு முறை ரயிலானது நாமக்கல் வழியாக திருப்பி விடப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலும் ஒரு காலத்தில் ஈரோடு சென்று தான் சென்று கொண்டிருந்தது. அந்த ரயிலானது வழி மாற்றப்பட்டு தான் நாமக்கல் வழியாக இயக்கப்படுகிறது. இப்போ இந்த மீதம் செல்கின்ற இந்த அனைத்து ரயில்களையும் வழி மாற்றுவதற்கு ரயில்வே வாரியத்திடம் பரிந்துரை செய்திருப்பதாக இந்த செய்தித்தாளில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதில் சிலவற்று வந்து நம்பகத்தன்மை உடையதாக இருக்கிறது, சிலவற்றை நம்ப முடியாததாகவும் இருக்கின்றது. அண்ட் ரீசென்ட்லி பார்த்தீங்கன்னா ரயில்வேஸ்லேருந்து ஆப்ரேட் பண்ணுற ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ், அதாவது பெங்களூர்லேருந்து வர ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாமக்கல் வழியாக தான் போகும். ஈரோடு போய் சுற்றிலாம் எந்த ட்ரெயின்ஸுமே போகாது. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரயில்வேஸ் வந்து ஈரோடு போய் சுற்றி போகிறத வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ ரீசென்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய செய்தித்தாள்களில் தூத்துக்குடி மைசூர் எக்ஸ்பிரஸ் ரயிலை நேர் வழியில் நாமக்கல் வழியாக இயக்க வேண்டும், அதே போலவே இந்த தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை இந்த ரீஜன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரயிலை நாமக்கல் வழியாக நேர் வழியாக இயக்க வேண்டும் அப்படிங்கிற பல்வேறு கோரிக்கைகளை முன் வச்சுட்டு வராங்க இன்றளவும் ரயில்வேல. இதனால் ஈரோட்டிற்கு ஏற்பட போகும் டிஸ்அட்வான்டேஜஸ்லாம் என்ன பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து தூத்துக்குடிக்கு எந்த விதமான நேரடி ரயில்களும் கிடையாது. மயிலாடுதுறைக்கு போகணுன்னா பகல் நேரத்தில் ஜன் சதாப்தியும் இரவு நேரத்தில் எந்த ரயில்களும் கிடையாது. இது தவிர சண்டிகர், ஓகா, வாஸ்கோடகாமா இது போன்ற நகரங்களுக்கு ஈரோட்லேருந்து இருக்கக்கூடிய ஒரே ஒரு ரயில் இந்த ரயில் தான். அந்த ரயிலை எப்படி வழிமாற்றுவார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் எனக்கு எழுந்திருக்கிறது. உங்களுக்கு என்ன கேள்வி எழுந்திருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மேலும் இதனை வழிமாற்றினால் பல நன்மைகள் பல பகுதிகளுக்கு இருந்தாலும் ஈரோட்டிற்கு இதனால் நன்மைகள் எதுவும் இருக்காது. ஏனென்றால் ஈரோட்டிலிருந்து இந்த பகுதிகளுக்கு இருக்கும் இந்த ஒரு ரயிலையும் வழிமாற்றினால் அவர்கள் எப்படி அந்த பகுதிகளுக்கு செல்வார்கள் என்பதுதான் என்னுடைய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஆனால் இந்த பயண நேர மிச்சம் என்பது நாமக்கல் வழியாக இயக்கினால் மிகவும் குறையும். அதுதான் என்னுடைய ஒரு தாட். ஸோ உங்களுடைய தாட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஸோ இந்த நியூஸ் பேப்பரில் மென்ஷன் பண்ணியிருக்கிறபடி ரயில்வே போர்டுக்கு அப்ரூவ் பண்ணி அதற்கான அப்ரூவல் கிடச்சிச்சின்னா அது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் ரயில்வே வாரியத்திடமிருந்து வரும், அதாவது வழி மாற்றுவதற்கு. ஸோ இப்போ ரீசென்ட்லி பார்த்தீங்கன்னா ரயில்வேஸ் வந்து இந்த லோக்கோ சேஞ்ச், அதாவது டீசல் டு எலக்ட்ரிக் மாற்றுறது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எலக்ட்ரிஃபிகேஷன் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த லோக்கோ ரிவர்சலையும் அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ரீசென்ட்லி சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே பார்த்தீங்கன்னா யஷ்வந்த்பூரில் போய் திரும்பி போகிற எல்லா ட்ரெயின்ஸையுமே அதோட பைபாஸ் வழியாக ஸ்கிப் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. ஸோ இது மாதிரி சில விஷயங்கள் ஈரோடுக்கும் நடக்குமா அப்படிங்கிறத நம்ம வரும் நாட்களில் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு வீடியோவில் தான். ஸோ உங்களுடைய தாட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.